அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் பண கஷ்டம் ஏற்படுவதற்கான காரணங்களும் அதற்கான தீர்வுகளையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா நம்மள பலரும் பண தேவையுடையவங்களாக நம்ம இருக்கோம். ஆனால் பணம் வராததுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அஸர் தொழுகையை நம்ம நிறைவேற்றாமல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பண கஷ்டம் வரும். இது ஹதீஸில் சொல்லப்பட்டது. இப்போது அஸர் தொழுகையினுடைய சிறப்பை பார்த்துட்டு அதில் நம்ம ஓத வேண்டிய செல்வத்திற்கான ரெண்டு திக்ருகளையும் நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் எல்லா தொழுகையுமே தொழுவாங்க. ஆனால் அஸர் தொழுகையில் ரொம்பவே கவனக்குறைவாக இருப்பாங்க. அதனால் அவங்க குடும்பத்தில் நிறைய பண கஷ்டங்கள் இருக்கும், வறுமை இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும். ஆனால் அசர் தொழுகையை நம்ம விட்டது தான் காரணம் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. எனவே அசர் தொழுகையை மட்டும் நீங்கள் தவறாமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இன்னும் அசருடைய தொழுகைக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அந்த சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு இந்த அசர் தொழுகைக்கு பிறகு செல்வத்தை நம்மிடம் கொண்டு வரக்கூடிய ரெண்டு திக்ருகளை நம்ம பார்க்கலாம். பகலின் வெப்பம் குறைந்த இரண்டு குளிர் நேர தொழுகைகள், அதாவது ஃபஜ்ர் அசர் தொழுகைகளை முறையாக தொழுகிறவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சூரிய உதயத்திற்கு முன்பும் சூரியன் மறைவதற்கு முன்பும், அதாவது ஃபஜ்ரும் அசரும் தொழுபவர் நரகத்தில் நுழைய மாட்டார் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஃபஜ்ரும் அசரும் நம்ம தொழுதோம் அப்படின்னா நரகத்துல ஒருபோதும் நுழைய மாட்டோம், சொர்க்கம் நமக்கு கடமையாயிருது. சுப்ஹானல்லாஹ். மேலும் ஒரு ஹதீஸ், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவு நேரத்து வானவர்களும் பகல் நேரத்து வானவர்களும் தொடர்ந்து உங்களிடம் ஒருவர் பின் ஒருவராக வந்து கொண்டிருப்பார்கள். ஃபஜ்ரு தொழுகையிலும் அசர் தொழுகையிலும் இரண்டு சாராரும் சந்திக்கின்றனர். பின்னர் உங்களுடன் இரவு தங்கியவர்கள் மேலேறி செல்கின்றனர். என் அடியார்களை எந்த நிலையில் விட்டுவிட்டு வந்தீர்கள் என்று அவர்களிடம் இறைவன் இது பற்றி தெரிந்து கொண்டே விசாரிப்பான். அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போதே அவர்களிடம் நாங்கள் சென்றோம், அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போதே அவர்களை விட்டுவிட்டு வருகிறோம் என்று அவர்கள் விடையளிப்பார்கள் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது நமக்காக அல்லாஹ் தாலா காலையில ஃபஜ்ருக்கு ஒரு மலக்கையும் அசருக்கு ஒரு மலக்கையும் அனுப்புகிறான். ஃபஜ்ருக்கு வந்தவங்க அசருக்கு அல்லாஹ்விடத்துல போயிடுவாங்க, அசருக்கு வந்தவங்க ஃபஜ்ருக்கு அல்லாஹ்விடத்துல போயிடுவாங்க. அப்போ அல்லாஹ் கேட்பானா, இந்த அடியார் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எந்த நிலையில விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, அல்ஹம்துலில்லாஹ் உன்னுடைய அடியார்கள் தொழுகையில இருக்கும்போது தான் நாங்கள் விட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். சுபஹானல்லாஹ். அதை கேட்ட அல்லாஹ் தாலா நம்மளை பொருந்தி கொள்வானாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவானாம். என்னுடைய அடியார்கள் தொழுதுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் தெரிஞ்சுக்கிட்டே வானவர்களிடத்துல விசாரிச்சு சந்தோஷப்பட்டுக்குவானாம். எப்படிப்பட்ட ஒரு சிறப்பெல்லாம் இருக்கு பாருங்க. மேலும் ஒரு சிறப்பு, நாங்கள் முழு நிலவுள்ள இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தோம். அப்போது அவர்கள் முழு நிலவை நோக்கி, இந்த நிலவை நீங்கள் நெருக்கடியின்றி காண்பது போல் நிச்சயமாக உங்களுடைய இறைவனை நீங்கள் காண்பீர்கள். சூரியன் உதிக்கும் முன்னரும் சூரியன் மறையும் முன்னரும் தொழும் விஷயத்தில், அதாவது ஃபஜ்ர் மற்றும் அசர் தொழுகை விஷயத்தில் நீங்கள் மிகைப்படாதிருக்க இயலுமானால் அதை செய்யுங்கள் என்று கூறிவிட்டு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருக்கு அசர் தொழுகை தவறிவிட்டதோ அவன் குடும்பமும் சொத்துக்களும் அழிக்கப்பட்டவனை போன்று இருக்கிறான் என்று. எப்படிப்பட்ட ஒரு ஹதீஸ் பாருங்க. இதுல நமக்கு நல்லா தெளிவாகவே தெரியுது. அதாவது ஃபஜ்ரையும் அசரையும் நம்ம தொழுதோம் அப்படின்னா முழு நிலவை நம்ம பக்கத்துல பார்க்குற மாதிரி அல்லாஹ்வை நாளைக்கு மறுமை நாளில் பார்க்கலாமா. அது மட்டுமல்ல, யாருக்கு அசர் தொழுகை தவறிவிட்டதோ அவனுக்கு குடும்பமும் சொத்துக்களும் அழிக்கப்பட்டது போன்று இருக்கிறான் அப்படின்னு. எல்லாமே நம்ம இழந்தது போல ஒரு நிலை நமக்கு ஏற்படுது இந்த அசர் தொழுகை நம்ம தவறிட்டோம் அப்படின்னா. எனவே ஒவ்வொரு நேர தொழுகைகளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. ஐவேளை தொழுகையை நம்ம சரிவர பூர்த்தி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு விதமான கஷ்டங்களும் இருக்காது, ஒரு சோதனையும் இருக்காது. சோதனையெல்லாம் வரும், ஆனால் திரும்ப போயிடும். ஆனால் தொழுகையை விட்டவங்க சோதனையிலேயே எப்பவுமே இருப்பாங்க. காரணம், அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த தொழுகைகளை நம்ம தவற விடுறது தான் முசீபத்துக்கள் வர்றதுக்கு முழுமையான காரணம். முசீபத்துனா என்ன? எல்லாமே முசீபத்து தான். நமக்கு நடக்கக்கூடிய கெட்டது எல்லாமே முசீபத்து தான். கஷ்டம் வர்றது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வர்றது, கடன் வர்றது, நோய் வர்றது, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இன்னும் ஈமானை விட்டு நம்ம தூரமாக இருக்கிறதே ஒரு முசீபத்து தான். அப்படிப்பட்ட முசீபத்து வர்றதுக்கு நம்ம அனுமதிக்கவே கூடாது. எனவே ஒவ்வொரு நேர தொழுகையும் தொழுதுருங்க. இன்னும் அசர் தொழுகையில் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தொழுகை ஃபஜர் மற்றும் அசர் தொழுகை. இந்த ரெண்டு நேரத்துலையுமே பரக்கத்தான வானவர்கள், நமக்கு பரக்கத்தை கொடுக்கக்கூடிய வானவர்களை அல்லாஹ் இறக்குறான். அவங்க அல்லாஹ்விடத்துல நல்ல செய்தி நம்மளை பற்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக ஃபஜ்ர் அசர் தொழுகையை நம்ம எல்லோருமே நிறைவேற்றக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். இப்போது இந்த அசர் தொழுகையை நம்ம சரிவர பூர்த்தி பண்ணிட்டு வர்றோம். இதில் நமக்கு கூடுதலாக நமக்கு கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனை, இன்னும் நோய்கள் பிரச்சனை, நிம்மதி இல்லாத தனம், இதெல்லாத்தையும் விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். இன்னும் மென்மேலும் நமக்கு செல்வ செழிப்பை கொடுக்கணும், வாழ்வாதாரத்தை உயர்த்தணும், கண்ணியம், அந்தஸ்து, மரியாதை, சந்தோஷம் எல்லாத்தையுமே அல்லாஹ் அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த திக்கரை நீங்கள் ஓதி பாருங்க. இப்போ அந்த திக்கர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நீங்கள் வெறும் மூன்று நாட்கள் முயற்சி செய்து பாருங்கள். மூன்று அசருக்கு கட்டாயம் நீங்கள் இந்த தஸ்பீகை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய பணப்பிரச்சனையை அல்லாஹ் லேசாக்கிடுவான். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு தேவையான செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பான். அது என்ன திக்ரு, எப்படி ஓதணும் அப்படின்னா, முதல்ல அசர் தொழுகையை நிறைவேற்றிட்டு நல்ல முறையில் ஒழு செஞ்சு அசர் தொழுகையை முடிச்சிருங்க. நீங்கள் ஒழுவோடு தான் இந்த அமலை செய்யணும். அசருக்கு பிறகு யாருக்கிட்டேயும் நீங்கள் பேசாதீங்க. அதே இடத்துல இருந்து முதல்ல தரூத் இப்ராஹிம் ஸலவாத்து மூன்று முறை, அதற்கு பிறகு சூரா கௌசர் மூன்று முறை, ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல் அப்படிங்கிற அற்புதமான திக்ரு மூன்று முறை, அதோடு சேர்த்து யா ரஸாக்கு யா ஃபத்தாஹு இருபத்தி ஓரு முறை, கடைசியாகவும் தருத் இப்ராஹிம் ஸலவாத்தை மூன்று முறை ஓதிட்டு உங்களுடைய துஆவை, உங்களுடைய செல்வத்தின் பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அசர் தொழுகை என்பது செல்வத்தை நமக்கு பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு தொழுகை. அந்த தொழுகைக்கு பிறகு வளமையாக இந்த திக்கரை நீங்கள் ஓதிட்டு வாங்க. இதில் அல்லாஹ்வினுடைய திருநாமங்களும் இருக்குது, செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய சூறாவும் இருக்குது, நமது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சூறாவும் இருக்குது, அதோடு நம்முடைய அத்தனை சோதனைகளையும் தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு இருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அற்புதமான திக்ரும் இருக்குது. அது மட்டும் இல்லை, செலவாத்தும் இருக்குது. அதனால் இதற்கு பிறகு கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தந்துடுவான். எனவே இதை நீங்கள் நிறைவாக நீங்கள் நல்ல முறையில் ஓதி முடிங்க. மூன்று நாட்கள் ஓதி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிராக்களை பாருங்கள். முதல்ல ஐவேளை தொழுகையை நீங்கள் வளமையாக தொழறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதுவே நமக்கு நிறைய விதமான சிறப்புகளையும் பலன்களையும் வாரி கொடுக்கும். மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் தஆலா அதற்கான நற்கூலியை நம்ம அனைவருக்குமே கொடுத்துடணும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது நிறைய மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். மேலும் உங்களுடைய அன்பான மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.